வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் பொதுவான கேள்வி பதில்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது தமிழை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நிலங்கள் 5 வகைப்படும். அதாவது குறிஞ்சி மலையும் மலையை சார்ந்த இடத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. முல்லை காடும் காடு சார்ந்த இடத்தையும் குறிக்கும். மருதம் வயலும் வயல் சார்ந்த இடத்தையும் குறிக்கும். நெய்தல் கடலும் கடலை சார்ந்த இடத்தையும் குறிக்கும். பாலை மணலும் மணல் சார்ந்த இடத்தையும் குறிக்கும். அதாவது நிலங்கள் 5: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. காலங்கள் 6. கார்காலம் என்பது ஆவணி புரட்டாசி. குளிர்காலம் என்பது ஐப்பசி கார்த்திகை. முன்பனி காலம் என்பது மார்கழி தை. பின்பனி காலம் என்பது மாசி பங்குனி. இளவேனிற் காலம் என்பது சித்திரை வைகாசி. முதிர்வேனிற் காலம் என்பது ஆடி ஆவணி. இன்று நாம் இந்த பதிவில் நிலங்களை பற்றி தெரிந்து கொண்டோம். பெரும் பொழுது ஓராண்டில் 6 கூறுகள் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.